ம் சொல்லு. அவருக்கு என்ன வயசு இருக்கும்?
அவருக்கு எப்படியும் அறுபத்தஞ்சி வயசு இருக்கும். அவர் என்ன பண்ணுறாரு பாருங்கள், எந்த படிப்பறிவும் இல்லாத மாதிரி இருக்குது.
ம் நீங்கள் வந்து
பட் இருந்தாலும் அவர் ஏதோ பண்ணுறாரு, என்ன பண்ணுறாருன்னு தெரில. ஒன்று வந்து பெட்ரோல் ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணுறாரு.
பெட்ரோல் ஏர் க்ளீன் பண்ணுறாரு.
க்ளீன் பண்ணிவிட்டு அதை போடுறாரு. அப்போ தான் வந்து அடைப்பு இல்லாமல் ஃப்ரீயாக வந்து பெட்ரோல் மூவ்மெண்ட் ஆகும்.
ம்
ரெண்டாவது வந்து கார்பரேட் அடிக்க அடைக்காது, ஈஸியாக வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
ம்
ரெண்டாவது வந்து நல்லா பிக்கப் கொடுக்கும்.
ம்
ரெண்டாவது வந்து பெட்ரோலோட கன்சம்ஷன் அதிகமாகும், கிலோமீட்டர் அதிகமாக கொடுக்கும்.
ம்
அவர் பாருங்க, ஒரு என்ன சொல்கிறது, லோக்கல்.
நீங்கள் வந்து ஒசூரில் ஒசூரில் டிவிஎஸ் கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறீங்க.
ஆ, நான் மேனேஜர் இருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள்லாம் போ இந்த அளவுக்குலாம் போய் ஒரு வண்டியை வந்து பிரித்து இது பண்ணுறதில்ல.
நீங்கள் படித்து நீங்கள் படித்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்து இன்றைக்கி ஒரு ஆ ம் வா.
ட்ரைனிங் எடுத்து எல்லாம் பண்ணுறோம். அவர்கிட்டயே பேசலாமா?
என்ன தாத்தா மெக்கானிக்கா இல்லை நீங்கள் நீங்களே பண்ணுறீங்களா?
இல்லையே, அது பெட்ரோலாக இருக்க மாட்டேங்குது, கழட்டி பார்த்தேன்.
ஆ
பெட்ரோலே இறங்க மாட்டேங்குதா?
ஆ,
ஆ
அது மெக்கானிக் வரல, கொண்டு போகணும். பெட்ரோலை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணால் ஆக மாட்டேங்குது.
ஆ அடைப்பு இருக்கா?
ஆ, அடுப்பு இருக்குது அந்த கா இதில் கொண்டு இருக்குது.
இல்லை சரி பண்ணிட்டீங்களாட்டங்குதா? சரி பண்ணிட்டீங்களா?
ம் ம் மெக்கானிக் வரச்ச நம்ம வரல, நாமளாக பண்ணுறோம்.
ம் அவ்வளோதான். நீங்கள் அதை பார்த்து சுத்தம் பண்ணி அதை ஊற்றி விட்டீங்கன்னா சரியாக போச்சு. அது கழட்டிட்டார்.
ம்
அதை அதை வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் அடப்பெல்லாம் எடுத்துட்டார்.
இல்லை, கீழே ஃபில்டரில் இருக்கும்.
ம் தெரியாது தெரியாத கூட கழட்டுறாரு.
நேற்று நேற்று ஆ
ஓ, தெரியலனா கூட கழட்டுறாரு போகிற.
அது பெரிய விஷயம் தானே. ஆ தெரியலனா கூட
ஆ
இல்லை, தெரியலனா கூட கழட்டுறதை ட்ரை பண்ணுறீங்க பாருங்க,
கழட்டுறீங்கல்ல. ஆ
ஆ அதான் அதான்.
அதுவே ஒரு பாசிட்டிவ் மைண்டு தான்.
ம்
பண்ணுங்க, முடிஞ்சாலும் ட்ரை பண்ணி பண்ணுங்க.
நம்ம இடங்க அது.
நாம் பெரிய சோரகா.
அப்படி சோறு இல்லையா?
ஆ நம்மளுது அஞ்சு மணி இப்போ தேவத்து கோயில் அங்கே
ஆ
மையம்பாளையம், மையம்பாளையம் தவத்து கோயில்.
வந்துருந்தோம், மையம்பாளையம்.
சரி சரி.
ம் அதெல்லாம் நாங்களாம் ஒசூரில் டிவிஎஸ் கம்பெனி மேனேஜர் இருக்கிறாரு இந்த கம்பெனியில்.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஆ
இப்போ வண்டியெல்லாம் எப்படிங்க?
வண்டிலாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முப்பது செகண்டுக்கு ஒரு வண்டி ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
அப்படியா?
ஆமாம், பட் இந்த அளவுக்குலாம் இந்த மாதிரி பட்டிக்காட்டில் இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கழட்டி ஸ்பேனெல்லாம் எடுத்து பண்ணுறீங்க.
ஆ ஆ
அதுக்கு தான் எனக்கு நாங்கள் போனோம். அப்படியே போகும்போது அப்படியே பார்த்தோம்.
சரி சரி. அப்போ பாட்டு போகிற வண்டிக்கு வண்டியெல்லாம் பெரிய வண்டிக்கு தான், பெரிய வண்டியெல்லாம் ஓட்ட மாட்டேன்.
ஆ,
ம்
அதே இந்த காட்டுக்கும் கீட்டுக்கும் போயிட்டு இருக்கிறேன்.
அதுதான்
ம் பண்ணி சரியாக போச்சு.
ஆ
நீங்கள் பண்ணுறதே தான்.
ஆ
அது பண்ணி சரி பண்ணி பாருங்கள், ஒன்றும் தப்பே இல்லை, ஒன்றும் போகாது. போட்டு சரி பண்ணி பாருங்கள்.
அதான் அதான். ஆ ஆ பாட்டில் ஒரு வண்டி சின்னதாக போடலாம். அதே மாதிரி இந்த கம்பெனி போகிறீங்களா, வேறு கம்பெனிங்களா?
ம் ம்
இந்த கம்பெனி தான், இதே கம்பெனி தான்.
இந்த கம்பெனியா? சரி சரி. தொண்ணூற்றி ரெண்டு ஆறு இருக்குது எங்கிட்ட.
ம் தண்ணியெல்லாம் போகுது. எத்தனை நாளாக போகுது இந்த தண்ணி?
எங்கே இது ஒரு மாதமாக போகுது. எல்லா ஏரியும் நம்பிச்சு.
ஒரு மாதம் ஒரு மாதமாக போகுது. இன்னும் ஒரு மாதம் மேலே போகும்.
ஒரு மாதமாக எல்லா ஏரியும் நம்பி ஆச்சு.
ஆ, காடு உங்களுக்கு எத்தனை ஏக்கரா இருக்குது உங்களுது?
இந்த கதை திறந்து யாருக்கு எனக்கு ஒரு மூணு
என்ன என்ன போட்டுக்கிறீங்க?
இப்போ தான் நெல் போடுறோம்.
பரவாயில்ல.
நான் வெண்டைக்காய் போட்டு
ஆ
ஆ
ஒரு ஒம்பதாயிரம் செலவு பண்ணி யாராயிரம் மூவாயிரம் மூவாயிரம் ஒரு கிலோ.
ஆ
அப்புறம் ஊத்தெலும்பு,
ஆ
ஆ
அப்புறம் அது இதெல்லாம் எல்லாம் நட்டுட்டு ரெண்டு ஏக்கரா மீதி ஒன்றரை ஏக்கரா கிடக்குது.
ம்
அதெல்லாம் ஓட்ட முடியாது. கூலி வேணும்.
அதான் அதான்
கூலி ஆள் வர்றா ஒம்பது மணிக்கு என்ன கூலி கேட்குறது? முந்நூறுரூவா கேட்குறான்.
அதான் எல்லாம் இதுக்கு போயிடுறாங்களே, ஏரி வேலைக்கு போயிடுறாங்களே.
ஏறு வேலைக்கு போயிடுறாங்க.
ஆமாம்,
யாரும் ஆள் கிடைக்கிறதில்ல.
ம்
ஆ கிடைக்கிறதில்ல.
அப்படியே கேட்டாலும் காசு அதிகம்.
அது ப அவருக்கு பலகாரம் டீ எல்லாம் வரணும். இரநூத்தம்பது ரூபா கூலி கொடுக்கணும் பன்னெண்டுக்கு.
ம்
சாப்பாடு போட்டா
இப்போ பன்னெண்டுக்கு மத்தியானத்துக்கு இரநூத்தம்பது ரூபா.
சாப்பாடெலாம் போட மாட்டோம். இரநூத்தம்பது ரூபா டீ பலகாரம்.
ம்
என்ன கூலி கொடுத்து முடிவு பண்ண மாட்டேன். ஆ
அதான் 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 விவசாயம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. சரி, அவங்களுக்கு கொடுத்தாலும் அந்த அளவுக்கு
ஆ
ஏ உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் விவசாயம் பண்ணுறாங்க.
வரமாட்டேங்கிறாங்க.
ஆமாம்.
ம்
நாங்கெல்லாம் ஃபுல்லாக சிட்டிக்கு போயிட்டோம்.
ஆ இந்த காடு இல்லாத அப்புறம் கூலி வேலைக்கு போயிட்டா பொழைச்சிக்கலாம்.
பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஆ
ம் ம் நினச்சி பாரு.
ஆ இப்போ இருக்கிற இதுக்கு
அதுதான் நாங்கள்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க மாதிரி தானே.
இப்போ இந்த காடு வந்து ஒம்பது மணி நேரம் ஓட்டுது. ரெண்டு சேலு ஓட்டணும்.
ஆஹா.
ஆ கூலி வேறு ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது கணக்கு போடு.
அவருக்கு ஒரு மணிக்கு.
ம்
ஆமாம், டிராக்டருக்கு. அப்புறம் கூலி ஆளுக்கு என்னாச்சு, நம்ம பார் பிடிக்கிறவங்க என்னாச்சு, நான் இது பண்ணுறவங்களுக்கு என்னாச்சு, எல்லாம் கணக்கு போட்டால் ஒன்றும் இல்லை.
என்ன சாமி.
போன வருஷம் எழு
பாவம், எது நீங்கள் இருந்தாலும் அந்த கொஞ்சம் அரிசி தின்னுட்டு இருக்கிறோம். எல்லாம் அதுவுமே இல்லை.
ஒரு எழு போன வருஷம் ஒரு எழுபது மூட்டை அடித்தேன்.
எல்லாமே இப்படியே கூலி பார்த்து பார்த்து எல்லாம் சிட்டிக்கு ஓடி தான்.
ஆ
எழுபது மூட்டை அடித்தேன் நெல். அது பாதி விற்றஞ்சிட்டு பாதி வச்சுக்கிட்டோம். அப்புறம் இப்போ இந்த மூட்டை நடுறோம்.
ம்.
ம்
என்ன பண்ணுறது? எல்லாம் கூலி கொடுத்து முடிவு பண்ணுங்க.
சரி, ஏதோ பண்ணுங்க. சின்னதுலேருந்து பண்ணதுக்காக.
ஆ
ஆ, சின்னதுலேருந்து பண்ணி தான் ஆகணும். நம்ம என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம விட்டா என்ன பண்ணுறது?
பசங்க உங்களுக்குயா?
ஆ ஆ பசங்க ஒருத்தன் ராரி போயிட்டுருக்குறான்.
பசங்க?
பொட்டை பிள்ளைங்க ரெண்டு.
ஆ
ம்
அவையெல்லாம் வசதியாக இருக்கிறாங்க. நாம் என்ன பண்ணலாம்?
ஆ.
ம்
பாட்டி பாட் பாட்டிம்மா எங்கே இருக்காங்க?
வீடு அங்கே இருக்குது சடையமரம். நான் வீட்டுக்கு போய்க்கிறேன் சடையமரம்.
ஆஹா.
ம்
தாங்க சடையமரம் பிள்ளை வீட்டுக்கு.
ஆ.
சரி காடு இருக்குது, அப்புறம் ஆட்டுக்குட்டி இருக்குது, இதுலேயும் உக்காந்துக்கிட்டு மேய்க்கிறோம்.
நீங்கள் தாங்க இருக்கீங்க.
ஆ இதுலேயும் சோறாயிக்கும்.
பசங்கள்லாம்
பசங்க தான் வண்டிக்கு போகிறான். ஒரே ஆள் தான்.
ஆ,
இங்கே வர அப்படியா இல்லை அங்கேயா?
அவன் வண்டிக்கு வண்டி ராரிக்கு போகிறான்.
லாரிக்கு போகிறாங்க. அவங்க வேறு இடத்துல வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
ம் அதெல்லாம் குஜராத் மட்டும் போதுங்க.
ம்
ம்.
சரி.